அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்று சித்ரா பெளர்ணமி, அதாவது சித்திரை மாதம் வரக்கூடிய முழு நிலவு பௌர்ணமி. அன்று நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக காலையில் அதிகாலையில் வழக்கம் போல தியானம், கூட்டு தியானம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஒரு பகல் 10 மணியை போல நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக 18 சித்தர்கள் படம், அதில் ஆதியோகியாக இருக்கக்கூடிய சிவனுடைய படமும், ஞான பண்டிதன் முருகருடைய படமும், வள்ளல் பெருமனார் வள்ளலாருடைய படமும், சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவருடைய படமும் இந்த சித்ரா பெளர்ணமி அன்று புதிதாக நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக நம்ம தவக்குடிலில் 18 சித்தர்கள் படம் வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கே கூட்டு தியானம் எல்லாருமா அந்த நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் அங்கே கூட்டு தியானம் பண்ணோம். அந்த கூட்டு தியானத்தில் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். அந்த தியானத்தில் ஆத்ம சகோதரர் கண்ணதாசன், சிவனடியார் கண்ணன், அதுபோக சிவனடியார் மீனாள், சகோதரி மீனாள் அவர்கள், சகோதரி சித்ரா, ஜெயசித்ரா அவர்கள், செல்வி அக்கா ஆகியோர் இந்த கூட்டு தியானத்தில் பங்கு பெற்றாங்க. அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. இப்போ வந்துட்டு இந்த சித்ரா பௌர்ணமினா என்ன அப்படிங்கிறத நாம் ஒரு சுருக்கமாக ஞானத்தின் வடிவம், அதாவது இதுக்கு பல கதைகள் இருக்குது. சித்திரகுப்தர் அவர் வழியா அப்படின்னு ஒரு கதைகள்லாம் இருக்குது. நிறையா சித்ரா பௌர்ணமி பற்றி பல விஷயங்கள் இருக்குது. அதில் நமக்கு தெரிஞ்ச ஞான வழியில் சொல்லக்கூடிய விஷயம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சித்திரை மாதம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் வருட பிறப்பு சித்திரை மாதம். எதன் அடிப்படையில் சித்திரை மாதம்னா, சூரியன் நேர்கோட்டில் நம்ம தலைக்கு மேலே உக்கிரமாக இருக்கக்கூடிய காலம் சித்திரை மாதம். அதனால தான் சித்திரை மாதத்தில் சூரியன் அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்குது. அதே மாதிரி நிலவு ஒவ்வொரு பௌர்ணமியும் நிலவு முழுமையாக இருக்குது. ஆனால் இந்த சித்திரை மாதத்தில் தான் சூரியனும் முழு பவரோட இருக்குது, நிலவும் முழு பவரோட இருக்குது. நிலவுக்கு தனியாக ஒளி இல்லை, சூரியனிலிருந்து நிலவு ஒளியை வாங்கி பிரதிபலிக்குது. இந்த நிலவுடைய தாக்கம் பூமியை பல விஷயங்களில் பூமியில் வந்துட்டு அது பல தாக்கங்களை உருவாக்குது. உயிரினங்களில், கடலில், நிலத்தில், இப்படி பல விஷயங்களுக்கும் நிலவுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. நிலவுக்கு மதின்னு ஒரு பேர், நம்மளுடைய புத்திக்கும் அறிவுக்கும் மதின்னு ஒரு பேருண்டு. இந்த முழு சூரியனுடைய பங்களிப்பையும் எடுத்து முழு நிலவில் மனிதனுக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி. இதைத்தான் சித்தர்கள் தெளிவடைஞ்சுக்கிறதுக்காக, அதாவது உலக உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல மனிதனுக்கு ஞான சித்தி வேணும். அதாவது சிந்தனையில சித்தி, சித்தம் தெளிவாக இருக்கணும். அதுக்கு இந்த பௌர்ணமி ரொம்ப ஒரு முக்கியமான உன்னதமான நாள். இந்த நாள்களை பயன்படுத்தி தவம் மேற்கொண்டால் ஞானம் எளிமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கூட. இதனால் சித்தர்கள் இதை தங்களுடைய வாழ்நாளில் கரெக்டாக பயன்படுத்தி சித்த தெளிவு பெற்றதுனால் அவங்க சித்த நிலையை அடைஞ்சு பல சித்திகளை பெற்று உயர்ந்த சித்தர்களாக மகான்களாக மாறினார்கள். இதை பொதுமக்களுக்கும் அவங்க இந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்காக இந்த நாளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தினாங்க. அதனால இந்த பல பௌர்ணமிகளில் சித்ரா பெளர்ணமி இவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு நிகழ்ச்சி மக்களால் பார்க்கப்படுது. பக்தியிலையும் எல்லா ஆலயங்கள்லையும் வழிபாடு நடக்கும், எல்லா இடங்கள்லையும் அன்னதானம் நடக்கும். அதே மாதிரி தானம், அன்னதானம் வழங்கக்கூடிய நாள். அது எதுக்கு இந்த பௌர்ணமினா, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அந்த சிறப்பு உண்டு. சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம பண்ணக்கூடிய அன்னதானம் அப்படிங்கிறது முழு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா புண்ணியம் எல்லாமே முழுமையாக இருக்குது. சூரியனுடைய சக்தியும் முழுமையாக இருக்குது, நிலவோட சக்தியும் இங்கே முழுமையாக இருக்குது. அப்போ நம்மளுக்குள்ளே இருக்க சக்தி, குண்டலிய சக்தியை முழுமையாக நாம் மேலே ஏற்றி இறைவனோட ஆத்ம ஜோதியை உணர முடியும். அதுக்கு வாய்ப்புகள் இந்த பௌர்ணமியில் அதிகமாக இருக்குது. சித்த தெளிவுக்கு, ஞானம் அடைகிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இந்த பௌர்ணமி இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த சித்ரா பெளர்ணமி இவ்வளவு விசேஷங்களாக நமக்கு சொல்லப்படுது ஞானத்தின் வழியாக. இதுவும் ஒரு வழி. ஆனால் சித்ரா பௌர்ணமியை பற்றி பல விஷயங்கள் பல மாறு சொல்லப்படுது. அந்த ஒரு நல்ல நாளை பயன்படுத்தி நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக மக்களுக்கு அன்னதானம் வழங்கி நம்மளுடைய ஆத்ம சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் தொடர்ந்து கூட்டு தியானம் பண்ணி நல்ல ஒரு நிகழ்வு அங்கே நல்ல அதிர்வலையை நம்மளால் உணர முடிஞ்சது. அதுபோல் இந்த ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்மளுடைய அன்னதானம் இப்படி சிறப்பாக நடக்கிறதுக்கு பெரும் உதவியாக இருந்து பொருள் உதவிகள், அதுபோல் உடல் உழைப்பு, சப்போர்ட் எல்லா வகையிலையும் இப்படி நாம் மட்டும் அந்த அங்கத்தில் இருக்கவங்களை மட்டும் இல்லாமல் எல்லா பங்களிப்புலேயும் இதுக்கு உதவி புரிந்த எல்லா வகையிலையும் உதவி புரிந்த அனைத்து இதில் நிறைய பேர்கள் நாம் சொல்ல வேண்டி இருக்கின்றதுனால இந்த சித்ரா பௌர்ணமி பற்றி நம்ம பேசுகிறதுனால அது கொஞ்சம் டைம் கம்மியாக இருந்தது. அதனால் எல்லா அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த நிகழ்வு தொடர்ந்து நடக்கிறதுக்கு அனைத்து உதவிகள் புரிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்மளுடைய ஜீவ சிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக நம்மளுடைய ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரது இதுக்கு உதவி புரிந்த அனைவரது குடும்பத்தினரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் செல்வத்தோடும் செல்வாக்கோடும் நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ்க வளமுடன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை எல்லாம் இதுபோல் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். ஆத்ம வணக்கம்.
அஞ்சாத நெஞ்சத்துள் அருளாகி பொருளான பிறையோனே பரமேஸ்வரா. என்னாளும் என்னாவில் நின்றாடும் உன்னாமம் பஞ்சாட்சரம்.